மண் குவளையோட வாசனையோட தந்தூரி டீ அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சைஸில் உள்ளது எல்லாமே 27 ரூபா. இந்த ஜாடி பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவி ஜாடி. நம்ம வீட்டு கிச்சனில் எவ்வளோ தான் விதவிதமான பொருளெல்லாம் வாங்கி நம்ம அடுக்கி வச்சுருந்தாலும் இந்த மாதிரி உப்பு ஜாடி, ஊறுகாய் ஜாடி, மண் சட்டி இந்த மாதிரி பொருளெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். நிறைய யூடியூப் சேனலில் பார்த்துருப்பீங்க, நம்ம சமையல் செஞ்சிட்ருக்கும் போதே அடுப்போட பேக் சைடில் இந்த மாதிரி ஜாடிலாம் வச்சுருப்பாங்க பின்னாடி. பார்க்கவே நமக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி ஜாடிகள்லாம் உங்களுக்கு விலை கம்மியாக நம்ம கிடைக்கும்போது பிளாஸ்டிக் பொருளெல்லாம் நம்ம ஓரம் கட்டிட்டு இந்த மாதிரி பீங்கான் பொருளெல்லாம் நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் மண் சட்டியில் கருஞ்சூளை சட்டி எங்கே கிடைச்சாலும் எனக்கு வீடியோ போடுங்க பானுமா அப்படின்னு சுடர்கருணை பிரகாசம் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த கருஞ்சூளை சட்டி நிறைய இங்கே வந்திருக்குது. வாங்குறதா இருந்தாக்கா தாராளமாக சரவணா ஸ்டோரில் வாங்கிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த கப்பை பாருங்கள், விலை கம்மியாக 24 ரூபா தான் போட்டிருக்கு. இந்த மாதிரி அழகழகான காஃபி கப்லாம் பார்க்கும்போது காஃபியே குடிக்க பிடிக்கல அப்படின்னு சொன்னாலும் இந்த கப்புக்காக ஒரு கப்பு காஃபி குடிக்க தோணும். அந்த மாதிரியான அழகாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய கிளாஸ் பாட்டில் ஜார்லாம் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் காமிச்சிருக்கிறேன். இந்த மாதிரியான ஜார்லாம் நம்ம கிச்சனில் வைக்கும்போதோ இல்லை டைனிங் டேபிளில் வைக்கும் போதோ ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. இதோட விலை 200 ரூபா போட்டிருந்தாலும் இதில் மேலே கொடுத்துருக்கிற கோல்டு பெயிண்ட்டுக்கு தான் அந்த விலை போட்டிருப்பாங்க டிசைனுக்காக. இந்த மாதிரி ஜாடி பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு நிறைய பெயிண்டிங் கொடுத்த ஜாடியை விட இந்த மாதிரி ப்ளைனாக பிளாக் கலரோ ஒயிட் கலரோ பார்க்குறப்ப ரொம்ப ஷைனிங்காக ரொம்ப அழகாக இருக்கும். இது சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. இதோட விலை 223. இப்போ குட்டியாக ஒரு ஜாடி பாருங்கள், இதோட விலை 87 ரூபா போட்டிருக்காங்க. எனக்கும் இந்த மாதிரி பீங்கான் பொருளெல்லாம் ஒயிட் கலர் பிளாக் கலர் இதெல்லாம் வாங்குறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். இதோட விலை 324. இப்போ பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக ஒரு மண் சட்டி, அதுலேயும் நம்ம டைனிங் டேபிளில் வைக்கிறது மாதிரி உள்ளது. மூடியோடவே இருக்குது. பார்க்குறதுக்கு நமக்கு சொர சொரண்டு இல்லாமல் கொஞ்சம் வளவளப்பாகவே இருக்குது. அதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸு 153, சின்ன சைஸு 117 ரூபா போட்டிருக்காங்க. இப்போ இந்த கப்பை பாருங்கள், இதில் நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸு போட்டிருக்கிறேன். இந்த கப்பை அடுப்பில் சூடு பண்ணிவிட்டு தந்தூரி டீ போல் நம்ம டீயை சூடு பண்ணி இதில் ஊற்றுனோம்னாக்கா அப்படியே இந்த மண் குவளையோட வாசனையோட தந்தூரி டீ அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எண்ணெய் சட்டி நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், 207 ரூபா. இப்போ இதை பாருங்கள், இதுதான் உங்களுக்கு கருஞ்சூளை சட்டி. நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது அம்மா விறகு அடுப்பில் சமைச்சு ஒவ்வொரு மண் சட்டியுமே இந்த மாதிரி கருஞ்சூளை சட்டி மாதிரி அப்படியே பல பலன்னு ஆக்கி வச்சுருப்பாங்க. இதை பார்க்கும்போது அந்த நினப்பு தான் வருது. இப்போ அடுத்ததாக தண்ணி ஜக்கு பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது இந்த தண்ணி ஜக்கு. இதை வாங்கணும் போல தான் இருக்குது. விலை 306 ரூபா போட்டிருக்கிறாங்க. பிளாஸ்டிக் ஜக்கிலலாம் தண்ணி வைக்காமல் இந்த மாதிரி மண் ஜக்கில் நம்ம தண்ணி வச்சுக்கலாம். சின்ன பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் இதை யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்மளாக இருந்தால் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உள்ள ஜாடிலாம் உங்களுக்கு விலை ரொம்ப சீப்பாக போட்டிருக்காங்க. 34 ரூபா இதோட விலை. இதை பார்த்தீங்கன்னா 36 ரூபா போட்டிருக்காங்க. நம்ம கிச்சனில் பிளாஸ்டிக் பாட்டிலெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதை நிறுத்திட்டு இந்த மாதிரி நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது ஒரு மண் பானையில் மூடி போட்டது மாதிரி இருக்குது. ஆனால் இது எல்லாமே செராமிக் ஜார் தான். இது 268 ரூபா போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு நம்ம அப்படியே ஒரு மண் பானை மாதிரியே இருக்குது. இந்த மாதிரி உள்ளதையும் நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கால டிசைன் மாதிரி இருக்கும். அதனால் இதோட விலைலாம் நமக்கு கம்மியாக தான் இருக்கும். இதோட விலை 53 ரூபா போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஜாடியிலலாம் நம்ம ஊறுகாயை போட்டுட்டு இதை மூடியில் நம்ம ஒரு துணியை வச்சு டைட்டாக கட்டிட்டு அதை அப்படியே மூடி வச்சிருன்னு அப்போ தான் நமக்கு மூடி சீக்கிரமாக நமக்கு உடையாமல் இருக்கும். நிறைய மூடி இதை மாதிரி தூக்கும் போதே நமக்கு உடஞ்சிரும். இந்த மாதிரி உள்ள ஜாடிலாம் ரோட் சைடில் விற்கிற தள்ளுவண்டி கடையில் என்ன விலை விற்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வாங்கியிருந்தாக்கா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதோட விலை 27 ரூபா போட்டிருக்காங்க. எனக்கு இதெல்லாம் ரொம்ப சீப்பாக இருக்கிறது மாதிரி தான் இருக்குது. இதோட விலையை பார்க்கும்போது இதே மாதிரி உள்ள கலரில் பழைய டிசைனில் உள்ள ஜாடி எல்லாமே 27 ரூபா விலை போட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த மக்கை பாருங்கள், சின்னதாக இருந்துச்சு, விலையும் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. வாங்குறவங்க சரவணா ஸ்டோரில் வாங்குவாங்க அப்படிங்கிறதுனால நான் இந்த மக்கெல்லாம் காமிக்கிறேன். 18 ரூபா இதோட விலை போட்டிருக்காங்க. இப்போ இந்த ஜாடிலாம் தான் உங்களுக்கு விலை கம்மியாக இருக்குது. இப்போ இதெல்லாம் எல்லாமே 27 ரூபா தான் இதோட விலையை போட்டிருக்கிறாங்க. இந்த சைஸில் உள்ளது எல்லாமே 27 ரூபா. இதை விட கொஞ்சம் பெரிய சைஸில் உள்ளது 36 ரூபா போட்டிருக்காங்க, 53 ரூபா போட்டிருக்கிறாங்க. விலைக்கு தகுந்தது மாதிரி ஜாடியும் உங்களுக்கு பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரைக்கும் இங்கே நிறையா இருக்குது. இப்போ இந்த கப்பு 18 ரூபாய்க்கு பார்த்தோம். அதுலேயே இந்த மாதிரி உள்ள டிசைனில் உள்ள கப்பு 16 ரூபா தான் போட்டிருக்கிறாங்க. ரொம்பவும் ஷைனிங்காக உள்ள கப்புலாம் உங்களுக்கு விலை கூடவாக போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஷைனிங் கம்மியாக உள்ளதெல்லாம் விலை கம்மியாக தான் போட்டிருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி ஜாடியை பாருங்கள். உள்மூடி உள்ள ஜாடி 180 ரூபா. நம்ம எப்போ வாங்கினாலும் இந்த மாதிரி மேலே குமிழ் கொஞ்சம் நீட்டாக வச்சுருக்கிறது மாதிரி பார்த்து வாங்கினு. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். ஜாடியில் மேல் மூடியில் உங்களுக்கு ஹேண்டில் மாதிரி கொடுத்து புது டிசைனாக கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த ஜார் பாருங்கள். இந்த ஒயிட் ஜாரில் ப்ரௌன் கலரில் உங்களுக்கு டாட் வச்சது மாதிரி கொடுத்துருந்தது. அதனால் அதே ப்ரௌன் கலரில் உள்ளே கொடுத்துருக்குறாங்க நமக்கு. இங்கே வச்சுருக்கிற எல்லா கலெக்ஷனுமே நமக்கு ரொம்ப அழகாக தான் இருக்குது. இப்போ இதுதான் இப்போ ட்ரெண்டிங்காக இருக்குது. இந்த ஜார் தான் எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி டிசைன் போட்ட ஜார் தான் நிறையா இப்போ போய்கிட்டு இருக்குது. இப்போ நான் இந்த ஜாரை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். 171 ரூபா போட்டிருக்கிறாங்க. இதுதான் இப்போ ஒரு 3-4 பேர் வாங்கிட்டு போயிட்டாங்க நான் பார்த்துட்ருக்கும் போது. இப்போ இந்த ஜார் நான் பெருசு காமிச்சதுலேயே கொஞ்சம் குட்டியாக உள்ளது. இதோட விலை 73 ரூபா போட்டிருக்கிறாங்க. இப்போ அடுத்ததாக பார்க்குற ஜாரு கவர்மெண்ட் சொன்னது மாதிரி நாம் இருவர் நமக்கு ஒருவர், அதே மாதிரி 3 ஜார் வச்சுருக்கிறாங்க. இதோட விலை 279 ரூபா. இந்த ஜாடி பார்த்திங்கனாக்கா கணவன் மனைவி ஜாடி, அதாவது புருஷன் பொண்டாட்டி ஜாடின்னு கூட சொல்லலாம். ரெண்டுமே தனித்தனியாக நம்ம பிரித்து எடுக்காமல் ஒன்றாவே அதையும் சேர்த்து வச்சுருவோம். அதே மாதிரி இந்த 3 ஜாடியுமே நாம் இருவர் நமக்கு ஒருவர் ஜாடியுமே ஒன்றா சேர்த்து வச்சுருப்போம். டைனிங் டேபிளில் இந்த கணவன் மனைவி ஜாரை வச்சுருந்தோம்னாக்கா நம்ம டைனிங் டேபிளே அவ்வளோ அழகாக தெரியும். என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். சுடர்கருணை பிரகாசம் கேட்டது மாதிரி உங்களுக்கும் ஏதாவது பொருள் தேவைப்பட்டுச்சுன்னா அதை நீங்கள் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறதுக்கு முயற்சி செய்கிறேன். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?